Hi bro. Hi bro, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய், நல்லா இருக்கீங்களா ப்ரோ? லைக் போட்டதுக்கு மிக நன்றி.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க ப்ரோ எல்லாரும். வாவ், லைக் போட்டதுக்கு மிக மிகவும் நன்றி ப்ரோ. லைவ்ல வரீங்க, ஆனா வந்து கமெண்ட் பண்ணாம அப்படியே ஓடிடுறீங்க லைவை பார்க்காமலே. ஒரு கமெண்ட் பண்ணா தானே நீங்க யார் பார்க்குறீங்கன்னு தெரியும் ப்ரோ. லைக் மட்டும் போட்டிருக்கீங்க, அதுக்காக ம், ரொம்ப ரொம்ப நன்றி. பேசுங்க ப்ரோ. இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இருக்கீங்க, ஆனா கமெண்ட் பண்ண மாட்டீங்க.
எக்ஸாம் முடிச்சுட்டு நம்ம எத்தனை போகணும்?
லைவ் பாக்குறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க ப்ரோ. கமெண்ட் பண்ணாதானே நீங்க யார் பாக்குறீங்கன்னு எனக்கு தெரியும். எங்க சேனலுக்குலாம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. யார் பாக்குறீங்கன்னு தெரியல. சிஸ்டர் பாக்குறீங்களா?
நீங்க அவர்கிட்ட பேசும்போதே வச்சு கூட்டிட்டு வாங்க.
பேசுங்க ப்ரோ. லைவ்ல இருக்கீங்க, ஆனா கமெண்ட் பண்ண மாட்டீங்க. பாத்துட்டு மட்டும் தள்ளி விட்டு போயிடுறீங்களோ? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. அப்பதானே தெரியும் நீங்க யாருன்னு.
நாங்க எல்லாரும் போகாம இருக்க
லைக் போட்டதுக்கு மிகவும் நன்றி ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. லைக் போட்டீங்க.
அப்பா, இது புது அனுபவமா இருக்கு. பார்க்க எப்ப நான் என்னப்பா சொல்ல முடியும்? கோவிந்தன் அங்கிளும் சுந்தரி ஆண்டியும் ரெண்டு பேரோட கண்டிஷனும் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு. ஐஸ்வர்யா ரொம்ப அப்செட்டா இருக்கா. அதனால இப்ப வர வேண்டாம் ஆண்டின்னு பக்குவமா சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணிட்டேன்.
அவங்க கோவிந்தனை பார்க்க ஹாஸ்பிட்டல் வருவாங்கன்னு தான் நான் எதிர்பார்த்தேன். திடீர்னு ஐஸ்வர்யாவை பார்க்க ட்ரை பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா.
நான் இதை எதிர்பார்த்தேன்ப்பா. ஆனா இவ்ளோ சீக்கிரம் நான் இதை எதிர்பார்க்கல.
சத்யா, அபி கல்யாணம் நடக்கணும்னா நாம எப்படியாவது தேவி ஐஸ்வர்யான்னு சொல்லி
ஈஸ்வர் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம்.
நாம அந்த விஷயத்துக்கு அப்புறம் போகலாம். இப்ப ஏன் சந்தேகம் என்னன்னா, இந்த ஆக்சிடென்ட்டை யார் பண்ணிருப்பாங்க, என்ன மோட்டிவ் பண்ணிருப்பாங்கன்னு அதை பத்தி தான்ப்பா நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
எனக்கு என்னமோ இது தற்செயலா நடந்த ஆக்சிடென்ட் மாதிரி தான் தோணுது.
எனக்கு அப்படி தோணலையேப்பா, அதுதானே பிரச்சனையே. கோவிந்தன் அங்கிள் நிலைமை, அபிதேவியோட கல்யாணம், இதெல்லாம் இல்லாம என்னப்பா ஆகும்?
ஜாய்பின் ஹாய் ப்ரோ, இரவு வணக்கம்.
கோவிந்தன் ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காரு. அவரு ஐஸ்வர்யாவும் சொல்லிட்டு அதனால அவர் குணமாகிற வரைக்கும் அபிதேவி கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா.
சாப்பிட்டீங்களா?
கரெக்டுப்பா. அப்ப யாரோ இந்த நோக்கத்தோட தான் அந்த ஆக்சிடென்ட்டையே பண்ணிருக்காங்க. நான் சொல்றது இப்ப உங்களுக்கு புரியுதா? யாருக்கும் தேவி அபி கல்யாணத்துல விருப்பம் இல்லப்பா. கோவிந்தன் அங்கிள் காரை ஆக்சிடென்ட் பண்ணா இந்த கல்யாணம் நிக்கும்னு புத்திசாலித்தனமா பிளான் பண்ணி இதை செஞ்சிருக்காங்கப்பா.
சன் சாப்பிட்டியா? நாங்க சாப்பிட்டோம் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆனா இந்த கேஸ்ல இது தற்செயலா நடந்த விபத்து தானே
எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்பா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கப்பா. இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுனால அபிதேவியோட கல்யாணம் தற்செயலா நிக்கும்னு நீங்களே ஒத்துக்கிறீங்கல்ல?
ஆமா.
அப்ப அந்த நோக்கத்தோட தான் இந்த விபத்தை யாரோ பண்ணிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயமும் யோசிக்க வேண்டியது இருக்குப்பா. அபிதேவி கல்யாணத்தை தற்காலிகமா ஆக்சிடென்ட் பண்ணி நிறுத்தினவங்க அர்ஜுனை பண்ணிட்டு போனதும்
காணும் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம் ப்ரோ. நீங்க நல்லா இருக்கீங்களா?
என்னப்பா நிச்சயம்? நான் அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்க பிளான் பண்றதே தேவி அபியோட கல்யாணம் நடக்கணும் தானே? அது நடக்கிறதுக்கு எந்த கேரண்டியும் இல்லாம அர்ஜுன் கூட இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா அது முதலுக்கே மோசம் தானேப்பா?
எஸ், ஓகே. சாப்பிட்டீங்களா நீங்க?
யாரு இந்த ஆக்சிடென்ட பண்ணிருப்பாங்கன்னு நீ இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்ல வர?
செல்வநாயகம்.
சான்ஸே இல்லம்மா, லாஜிக்கே இல்ல. அவ அபிக்கு கல்யாணம் நடந்தா போதுங்கிற மனநிலையில இருக்கிறவ.
அப்பா, நிச்சயமா இது யதார்த்தமா நடக்கலப்பா. அந்த லாரி டிரைவர் இறங்கி ஓடுற விதம் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
ஏதோ ஒரு தப்பு நிச்சயம் நடந்திருக்கு.
மா, பொதுவா ஒரு விபத்து நடந்தா பப்ளிக் அடிப்பாங்கன்னு பயந்து டிரைவர்கள் ஸ்பாட்டை விட்டு இறங்கி ஓடுறது வழக்கம் தானேமா.
I am from
அதை வச்சு நீ இவ்வளவு ஸ்ட்ராங்கா சந்தேகப்படுறது எனக்கு லாஜிக்கல் தோணல.
கேரளாவா ப்ரோ நீங்கள்? Okay okay bro.
அப்ப Selvanayagi வீட்டுக்கு நாம போலீஸ் ஏறி வரக்கூடாதுன்னு யாரோ இப்படி பண்ணிருக்காங்க.
என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ப்ரோ?
தேவியை தான் நாம அவிக்கு பேசுறோம், தேவியை நாம ஐஸ்வர்யான்னு தான் சொல்லிருக்கோம்.
ஜான் நேரமாச்சு போய் தூங்குங்க. Good night. Okay John.
ஆனா நம்மளை தவிர இந்த ரகசியம் வெளியில யாருக்கும் தெரியாதம்மா.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் live போட்டு அதுக்கப்புறம் தான் ப்ரோ போய் தூங்கணும்.
செல்வநாயகியை பொறுத்த வரைக்கும் எந்த பொண்ணையும் அபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கூடாதுங்கிற நோக்கத்தை வச்சுதான் இந்த ஆக்சிடென்ட் பண்ணிருக்கோம்.
சத்யா, இந்த ஆக்சிடென்ட் பிரச்சனையை இதோட விட்டுடு. இனி போலீஸ் அதை பாத்துக்கிட்டோம். இதை விட முக்கியமான பிரச்சனைகள்லாம் நமக்கு இருக்குமா?
ஜான் சாப்பிட்டீங்களா?
தேவி விஷயத்துல நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுமா. எப்ப தேவி உயிரோட இருக்கிறான்னு செல்வநாயகிக்கு தெரிய வருதோ அப்ப அவ தேவியை ஏதாவது பண்ணிடுவான். அந்த பொய்யை உண்மையாக்கிடுவான். அதனால நமக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்குமா. என்ன யோசிக்கிற? இன்னும் எவ்வளவுதான் யோசிப்ப? இதுக்கு மேல தேவி விஷயத்துல நீ ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு சரியா படல சத்யா. மறுபடியும் சொல்றேன், உனக்கு இருக்கிற கடைசி ஆப்ஷன் நீ உடனடியா அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்கிறது தாமா.
எப்படிப்பா?
சத்யா, நீ அந்த வீட்டுக்குள்ள போகிறதுக்கும் அபிதேவி கல்யாணம் நடக்கிறதுக்கும் அது ஒண்ணுதானேமா வழி.
இல்லப்பா, அது நடக்கவே நடக்காது. என் அக்கா கழுத்துல அபி கட்டுற தாலி ஏறுமா ஏறாதான்னு நிச்சயமா தெரியாம நான் அர்ஜுனை எப்படிப்பா கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
சத்யா,
லைனில் இருக்கீங்களா ப்ரோ?
ரெண்டு பேருக்கும்
இருக்கீங்களா இல்லையா? பதிலே காணும்.
ஒரே மேடையிலேயே கல்யாணம் ஆகட்டும்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், சொல்லவே இல்லை.
நாம டைம் வேஸ்ட் பண்ணாம ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்தே ஆகணும் சத்யா.
எனக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் கொடுங்கப்பா.
ஜாஸ்மின் உங்களையும் கேட்டேன், நீங்களும் சொல்லவே இல்லை. ஐ ஆம் ஃப்ரம் கேரளா மட்டும் போட்டிருக்கீங்க.
பொறுமையை ரொம்ப சோதிக்காத. அப்புறம் அது வேற விதமான விளைவுகளை
ம் your from your from நாங்கள் அரியலூர் ப்ரோ. நாங்கள் வேலைக்கு போக மாட்டீங்களா? இங்கே என்ன கேட்குறீங்களா ஜான்? வேலைக்கு போக மாட்டீங்களான்னு?
ஆண்டி,
நாங்கள் அரியலூர் ப்ரோ.
வாமா சத்யா, சௌக்கியமா? வாமா உட்காரு. ஜூஸ் குடிக்கிறியா? ஐயோ அதெல்லாம் வேணாம் ஆண்டி. உங்களை ஐசியூல இருந்து நார்மல் வார்டுக்கு மாத்திருக்காங்க. என்ன விஷயம்? அவர் சீரியஸா இருக்காருமா, என்ன ஆகுமோ தெரியல. அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
ஓகே அக்கா. Okay okay bro.
அழாதீங்க ஆண்டி, நாம யாருக்கும் கெடுதல் பண்ணல. கடவுள் நம்மள கைவிட மாட்டாரு.
எங்கள் சேனலுக்குலாம் சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ, ஆதரவு கொடுங்க.
அவர் உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குமா, சர்ஜரி வேற பண்ணிருக்காரு. இன்னும் கண்ணு கூட முழிக்கல.
ஒருவேளை கோமாவுக்கு போயிட்டாங்களா?
ஜான் ஆம் உங்களைத்தான்.
ரொம்ப பயமா இருக்கு சத்யா. அப்பா பெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஏற்பாடு பண்ணணும்.
நாங்கள் என்ன வீட்டில் தான் இருக்கோம் ப்ரோ.
கோவிந்தன் அங்கிளுக்கு நிச்சயமா குணமாயிடும்.
வீட்டில் தான் இருக்கோம் ஜான் நாங்கள்.
எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. ஏமா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் நாங்கள்.
என் மேல தப்பு இல்ல. என் புருஷனை யாரும் அவ்வளவு சுலபமா பேசி சம்மதிக்க வைக்க முடியாது. அவரோட மனசுல ஒரு தீர்மானம் விழணும். அப்படி விழுந்துட்டா அவரை யாராலையும் மாத்தவே முடியாது.
செலவுக்கு பணம் எப்படி தான் அவங்க வேலைக்கு போகிறாங்கல்ல ப்ரோ.
நல்லது பண்ணணுங்கிற எண்ணம் அவர் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு.
அவங்க வேலைக்கு போகிறாங்கல்ல.
இது இது அவரா எடுத்து முடிவு பண்ண விஷயம். இந்த நிலைமைக்கு அவர்தாம்மா காரணம்.
அவங்க வேலைக்கு போகிறாங்க. இப்போ நான் வந்து இப்போ போகிறதில்ல.
குற்ற உணர்ச்சியில எதுவும் பேச வேண்டாமா.
இப்போ ரெண்டு வருஷமாக போகிறதில்ல.
கடவுள் இருக்கார், பாத்துப்பாரு.
தம்பி அடுத்த வருஷம் ஸ்கூல் சேர்த்தா தான் நாங்கள் போக முடியும். இப்போ தம்பி தம்பியை விட்டுட்டு போக முடியாது.
தேவியோட எப்படியாவது
அவன் யாருக்கிட்டையும் இருக்க மாட்டான். இந்த வருஷம் ஸ்கூல் சேர்க்கல.
நாங்க பண்ண அர்த்தமே இல்லாம போயிடும்.
அடுத்த வருஷம் தான் சிபிஎஸ்சி சேர்க்கணும். நாலு வயசுல தான் சேர்க்க முடியும். இப்போ மூணு வயசுல சேர்க்க முடியாதுன்ட்டாங்க. அதனால அடுத்த வருஷம் எல்கேஜி சேர்த்துட்டு தான் வேலைக்கு போகணும்.
இதுல ட்ரெஸ் பழம்
அதனால தம்பி பிறந்ததுலேருந்து போகிறதில்ல. இப்போ மூணு வருஷம் ஆகுது போகல, நிப்பாட்டியாச்சு. தம்பியை ஸ்கூல் சேர்த்த பிறகு தான் போகணும்.
ஆண்டி ஒரு போன் நான் போய் பேசிட்டு வரேன். பேசு.
இப்போ அவங்க மட்டும் போயிட்டுருக்காங்க, அவ்வளோதான்.
ஆ சத்யா, நான் கோவிந்தன் சாரையும் அவங்க ஒய்ஃபையும் பார்க்க வரலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கா? இல்ல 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 ஆண்டி. வந்தா எல்லாரையும் அப்படியே பார்த்தேன். வந்து பார்க்கவா? நான் இங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். ஆ, ஐஸ்வர்யாவோட அப்பா ரொம்ப சீரியஸா ஐசியூல இருக்காரு. அவர் இன்னும் கண் முழிக்கல. அவங்க அம்மாவும் யாரையும் பார்க்கற நிலைமையில இல்ல ஆண்டி. I'm sorry. அப்போ நான் அங்க வர வேண்டாமா? இங்க ரெண்டு பேருக்குமே மாறி மாறி ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க வந்தா அவங்கள பார்க்கவும் பேசவும் கூட முடியாது.
லைவ்ல சம்பளம் கிடைக்குமா?
I this is not the proper time.
அதுனா தெரியாது ப்ரோ. நான் வந்து வாட்சிங் ஹவர்ஸ்க்காக வந்தேன் ப்ரோ.
ஆனா ஐஸ்வர்யாவோட தங்கச்சி அவங்களுக்கு பார்க்கணுமா?
எங்கள் சேனல் எல்லாத்துலேயும் எலிஜிபிள் ஆச்சு.
இல்ல ஆண்டி, அவ நைட்டெல்லாம் இருந்தது இப்பதான் வீட்டுக்கு போனா.
சப்ஸ்கிரைஸு, அதுக்கப்புறம் வந்து வி வீவர்ஸு, அது எல்லாமே எலிஜிபிள் ஆச்சு.
நீங்க வந்தாலும் அவளை பார்க்க முடியாது. ஓகேமா, நான் அங்க ரெடியா இருக்கு.
வாட்சிங் ஹவர்ஸ் மட்டும் ஏறலை. அதுக்கு லைவ் போட்டால் வாட்சிங் ஹவர்ஸ் ஏறும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால லைவ் போட ஆரம்பித்தோம் நாங்கள்.
டாக்டர் வராரு, நான் கால் பண்றேன்.
அது இப்போ ரெண்டு மூணு வா இது இதோட மூணாவது வாரம். இடையில ஒரு வாரம் போல். அதை பார்க்க போனால் ரெண்டு வாரம் தான். ஒரு வாரம் வந்து கொஞ்சம் வேலை பிஸி, தம்பியோட பிறந்தநாள் பாப்பாவோட பிறந்தநாள் வந்ததால் லைவ் போடலை ஒரு வாரம் ஃபுல்லாகவே. இப்போ மறுபடியும் இந்த வாரத்தில் தான் கண்டினியூ பண்ணியிருக்கேன்.
கடவுளே, முருகா.
என்னமாச்சு? நீங்க இப்படி இவ்வளவு எமோஷனல் இல்லாம குட் மார்னிங் சொல்லி நான் இதுவரை பார்த்ததே இல்லம்மா.
என்ன சொல்றது அர்ஜுன், எப்படி சொல்றது? அபிய நினைச்சா என் மனசு ரொம்ப வேதனையில துடிக்குது. அவனுக்கு ஏன் இப்படி தடங்கள் மேல தடங்களா வருது? அவன் விஷயத்துல எல்லாமே தப்பு தப்பா நடக்குதுப்பா. அபிக்கு ஒரு பெரிய எஸ்டேட் ஓனர் பொண்ணை பார்த்தேன்.
உங்கள் வீடியோ லிங்க் அனுப்புங்க.
இது நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும்னு அவ்வளவு நம்பிக்கையா இருந்தேன்.
இப்பதான் லைவ்ல பேசுறேன்ல ப்ரோ, அதுலயே அப்படியே போய் பாருங்க, வீடியோ போய் பாருங்க ப்ரோ.
பொண்ணு வீட்டுல இருந்து அபிய பார்க்க வரும்போது கெட்ட சகுனம் மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
கிராமத்தில் நண்டும் சிண்டும் எங்க சேனல் பேர். இப்போ அது அதுலயே வரும் பாருங்க, அதுலயே அப்படியே போய் பாருங்க வீடியோஸ். எங்க பிள்ளைங்கன்னா சூப்பரா பண்ணுவாங்க பாருங்க.
உங்களையெல்லாம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே, பார்த்துட்டு சொல்லுங்க ஜான். யார் லைவ்ல இருக்கீங்கன்னே தெரிய மாட்டேங்குது, சொல்லுங்க. நைட்டு நாங்க தோசை ப்ரோ. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்க தோசை சாப்பிட்டோம்.
பொண்ணு வீட்டுல இருந்து நம்ம அபிய பார்க்க வரும்போது கெட்ட சகுனம் மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. எனக்கு மன உளைச்சல்ல ராத்திரி எல்லாம் தூக்கமே வரல. நம்ம யாருக்கு என்ன கெடுதல் பண்ணோம்?
அப்பா, நாம யாருக்கு எந்த கெடுதலும் செஞ்சது இல்லக்கா.
எப்பவுமே நல்லவங்களையே ஏன் இந்த தெய்வம் பழி வாங்குது?
நான் நல்ல நாம நாம புரிஞ்சு நடக்கணும்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க.
ஹாய் ப்ரோ, லை லைவ்ல இருக்கீங்க, ஆனால் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் இரவு வணக்கம்.
கூட போன் பண்ணி கேட்டேன்,
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அந்த பொண்ணு ஐஸ்வர்யாவை நான் பார்க்க வரவா அப்படின்னு. வேண்டாம் சொல்லிட்டா. அதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அபி விஷயத்துல தொடர்ந்து அடி மேல அடி விழுது. ஃபர்ஸ்ட் டைம் அபி டெலிவரி அப்போ டாக்டர் என்கிட்ட கேட்டாங்க, வலிக்குதா அப்படின்னு.
கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. கமெண்ட் பண்ணாதானே நீங்கள் யாருன்னு தெரியும்.
நான் அப்போ சொன்னேன், அதை தடுக்க எங்க அம்மாவால முடியலையா.
அம்மா, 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 உங்களை இப்படி எப்பவுமே நான் பார்த்ததில்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் அத அமைதியா ஹேண்டில் பண்ணுவீங்களே.
கடல் மேல் பரப்புல அமைதியா தான் தெரியும் அர்ஜுன். ஆனா அதுக்குள்ள எரிமலையே இருக்கும். குழந்தை விஷயத்துல ஒவ்வொரு தாயோட நிலைமையும் இந்த உலகத்துல அப்படிதான்.
இந்த சின்ன வயசுலயே பசங்களை நல்லா கைக்குள்ள வச்சிருக்கீங்க.
பாசம் காட்டி வெளியில அன்பா அமைதியா இருப்பா. ஆனா உள்ளுக்குள்ள தன் குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகுமோ, அவங்க காலம் பூரா சந்தோஷமா இருப்பாங்களா, நல்ல வாழ்க்கை அமையுமான்னு நினைச்சு நினைச்சு எரிமலையா குமுறிட்டுதான் இருப்பா. தாய்மைக்கே உரிய தன்மை அது.